இந்த கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மூவாயிரம் ரூபா தான் கரண்ட் பில் வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஒன்பதாயிரம் ரூபா கரண்ட் பில் வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு வந்து அறுநூறு யூனிட் தான் ஓடிட்டு இருந்துச்சு. ஆனால் இந்த மாதம் ஆயிரத்தி நூறு யூனிட் பக்கம் ஓடி இருக்கு. இதை பற்றி உங்களுக்கு நான் இந்த லெட்ஜரில் என்னன்னு சொல்லி நான் காமிக்கிறேன். அப்புறம் இதோடைய ஃபால்ட் என்ன இருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
இந்த லெட்ஜருடைய ஆர்டர் வைஸ் பார்த்துக்கலாம் ஃபஸ்ட்டு நம்ம நம்ம புரிஞ்சுக்கிறக்காக வேண்டி. இப்போ பாருங்கள், அந்த டேட்டு கீழேருந்து தான் மேலே போகுங்க. இருபத்தி மூணு பதினொன்று, இருபத்தி நாலு ஒன்று, இருபத்தி ரெண்டு மூணு, இந்த மாதிரி ஆர்டர் வைஸ் கீழேருந்து தான் தலைகீழ போகுங்க. இது பாருங்கள், சிசி சார்ஜுங்கிறது வந்து கரண்ட் சார்ஜு ஒம்பதாயிரம், இந்த மாதம் ஒம்பதாயிரம் வந்திருக்கு. போன மாதம் மூவாயிரத்தி அறநூறு, அதுக்கு முன்னத்த மாதம் ஐநூற்றி நாற்பத்தஞ்சு யூனிட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி இந்த மாதம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது, ஆயிரத்தி இரநூறுன்னு வைங்களேன். அப்புறம் போன மாதம் அறுநூற்றி எழுபத்தேழு, அதுக்கு முன்னத்த மாதம்லாம் இரநூத்தி அறுபத்தாறு யூனிட் தான் ஓடி இருக்கு. ஃபேஸில் எடுக்கக்கூடிய ஆம்பியர் தான் வந்து நியூட்ரலில் ரிட்டர்ன் ஆகணும். ஆர் ஃபேஸில் பாருங்கள் ஐநூறு மில்லி ஆம்பியர், ஒய் ஃபேஸில் ஐநூறு மில்லி ஆம்பியர், பி ஃபேஸில் வந்து ஐநூற்றி ஐம்பது மில்லி ஆம்பியர். ஆனால் நியூட்ரலில் பாருங்கள் வெறும் இரநூத்தி ஐம்பது மில்லி ஆம்பியர் தான் வந்து ரிட்டர்ன் போகுது. இப்போ இதுதான் வந்து இங்கே ஃபால்ட்டு. இப்போ பாருங்கள், நம்ம வந்து அது நான் உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், மெயின் ஆஃப் பண்ணி.
இப்போ இப்போ வந்து வீட்டுக்கு போகிற அந்த மெயின் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பாருங்க, நம்ம வந்து வெறும் லைட் மட்டும் தான் எரியுது. இப்போ இந்த லைட் எரியறதுக்கு வந்து ஃபேஸில் என்ன ஆம்பியர் இருக்குதோ அதே தான் நியூட்ரல் ஆம்பியர் எடுக்கும். மேலே காமிப்பது ஆஃப் ஆனது காமிப்பேன். இங்கே பாருங்க, மேலே ஆஃப், மேலே மேலே ஆஃப் ஆயிடுச்சு பாருங்க. கீழே காமிங்க பாருங்க, இங்கே இருக்கு நியூட்ரல் எவ்வளோ ஃபார்ட்டி த்ரீ மில்லி ஆம்பியர், அதாவது வந்து நானூற்றி முப்பது மில்லி ஆம்பியர். அதே தான் அதே தான் இந்த forty three milli ampere R ஃபேஸ்லேயும் இருக்குது பாருங்க. இப்போ அந்த ஃபர்ஸ்ட் காமிச்ச வீடியோவில் உங்களுக்கு கரெக்டாக இருக்கல. ம் சரி, ஓகே, கட் பண்ணி.
இப்போ சரி பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், இதில் பாருங்கள் வை ஃபேஸில் என்ன ஆம்பியர் எடுக்குதோ அதே தான் நியூட்ரல்லையும் அதே ஆம்பியர் தான் திருப்பி எடுக்குது. பாருங்கள் பாருங்கள் வை ஃபேஸில் உங்களுக்கு வை ஃபேஸில் பாருங்கள் ரெண்டு புள்ளி அறுபது ஆம்பியர், ரெண்டரை ஆம்பியர்னு வைங்களேன். நியூட்ரலில் பாருங்கள் அதே மாதிரி ரெண்டரை ஆம்பியர் தான் எடுக்குது. இப்போ வந்து சரியாயிருச்சு இந்த கம்ப்ளைண்ட்.